ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா பண்ணுவோம். அதுக்கு அரை கிலோ உருளைக்கிழங்கு அஞ்சு விசில் வச்சு குக்கரில் இறக்கியிருக்கேன். இப்போது கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் ஒரு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் உள்ளே போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய், மூணு தக்காளி, இதை நல்லா வதக்கிடுவோம். அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன், குக்கரில் எடுத்து வச்ச அந்த உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சு அதையும் உள்ளே போட்டு இந்த மசாலே நல்லா வேகட்டும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம் இந்த மசாலில். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி மசாலா வேகட்டும். இப்போ அதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கிடுவோம். இப்போது அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இந்த அரைச்சி வச்ச தேங்காவை அதில் ஊற்றி ஒரு ரெண்டு மூணு செகண்டு நல்லா கொதிக்கவும் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.